சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு வர்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது மே மாதம் 11ஆம் தேதி சாயந்தரம் 6 மணிக்கு பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் தபோவனம், பேரூர், கோயம்புத்தூர் அந்த இடத்துல சிறப்பு மூச்சு பயிற்சிகள், சிறப்பு தியான பயிற்சிகள், எஸ்பெஷலி பௌர்ணமி தியானம் இதெல்லாம் நடக்க போகுது. அதனால நம்ம தபோவனத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கெல்லாம் வந்துருங்க. சார், எல்லாரும் சித்ரா பௌர்ணமி திங்கக்கிழமை தான் சொல்றாங்க, நீங்க என்ன சார் ஞாயிற்றுக்கிழமை வர சொல்றீங்க அப்படின்னா, சித்ரா பௌர்ணமியோட பௌர்ணமி தினம் வந்து ஞாயிற்றுக்கிழமை 8 மணிக்கு மேல இருந்தே ஆரம்பிக்குது. அதனால நம்ம ஆரம்பிக்கிற சக்தி தன்மையில நம்ம உட்கார்ந்து நிறைய தியான முறைகளையும் மூச்சு பயிற்சிகளையும் சில கர்மா டிசால்விங் ப்ராசஸையும் நம்ம அன்னைக்கு பண்ண போறோம். அதனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம வீட்டில இருந்து பண்றதை விட ஒரு சித்தரோட அவரோட தவம் பண்ண அந்த தபோவனத்திலிருந்து பண்ணும்போது அதுக்கு ஆற்றலும் சக்திகளும் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால நீங்க பக்தி மார்க்கத்தை சேர்ந்தவரா இருந்தாலும், யோக மார்க்கத்தை சேர்ந்தவரா இருந்தாலும், ஞான மார்க்கத்தை சேர்ந்தவரா இருந்தாலும் 3 விஷயமும் அங்க நடக்க போகுது. அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்க அனைவரும் வர்ற ஞாயிற்றுக்கிழமை 6 மணிக்கு தபோவனத்துக்கு வாங்க. உங்களை நான் அங்க சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.